ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவேப்பிலை செடி நல்ல செழிப்பாக வளர்கிறதுக்கு சில டிப்ஸு சொல்கிறேன். அதை எப்படி பராமரிக்கலாம் அதை பார்க்கலாம். சில பேருக்கு கருவேப்பிலை செடி வச்சு சரியாக வரமாட்டேங்குது, அப்படியே தான் இருக்குது, வளரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். கருவேப்பிலை செடி விதை மூலியமாக வளர்க்கலாம், நர்சரியில் வாங்கி வளர்க்கலாம், கட்டிங்ஸ் மூலியமாக வளர்க்கலாம். சீக்கிரமாக செடி வரணும் அப்படிங்கிறவங்க நர்சரியில் நல்ல செடியாக பார்த்து அதை வாங்கி வளர்க்கலாம். இந்த செடி நான் விதை மூலியமாக தான் வளர்த்தேன். இந்த செடி வந்து ஒரு 2.25 வருஷம் இருக்கும். நல்லாவே செழிப்பாக வளர்ந்து வருது. இதுக்கு வந்து நான் எந்த உரமும் கொடுக்கறதில்ல. ஏன்னா தரையில் வச்சுருக்கிறதுனால அதுக்கு தேவையான சத்தை அதுவே எடுத்துக்கும். கருவேப்பிலை செடியை இந்த மாதிரி குச்சியை உடச்சி விட்டு நீங்கள் வளங்க. அப்போ தான் அதிலேருந்து நிறைய பிரான்ச் வந்து நல்லா செழிப்பாகவே வளரும். நீங்கள் வந்து தொட்டியில் வைக்கிறதா இருந்தால் பெரிய தொட்டியை பார்த்து வைங்க. அதுக்கு வந்து அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, கம்போஸ்ட்டு இந்த மாதிரி இதை வந்து உரமாக கொடுங்க, நல்லாவே வளரும். இந்த செடியை பார்க்கலாம். இது வந்து நான் வந்து நர்சரியில் வாங்கி தான் வச்சேன். நான் ஒரு 2 செடி வந்து நர்சரியில் வாங்கி வச்சேன். இது நல்ல பெரிய இலையாகவே இருக்கும். இது வந்து 1.5 வருஷம் ஆகுது இந்த செடி வச்சு. இது வந்து ரெட் ஸ்டெம், அந்த தண்டு வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் தான் இருக்கும். இது வந்து கருவேப்பிலை செடியில் ஏதாச்சும் பூச்சி தாக்குதல் இருந்துச்சுன்னா நீங்கள் நீம் ஆயிலை மட்டும் ஸ்ப்ரே பண்ணுங்கள், அதுவே போதும். அப்புறம் வேர்ப்புழு இருந்தாலும் சரியாக வந்து செடி வராது. அதுக்கு என்ன பண்ணீங்கன்னா வேர்க்கிட்ட இல்லாமல் கொஞ்சம் தள்ளி ஒரு ஸ்பூன் வேப்பம் புண்ணாக்கை வந்து போட்டு விடுங்க. கருவேப்பிலை செடி மெதுவாக தான் வளரும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதுவே சீக்கிரமாக வளர்ந்துடும். இதுவும் விதை போட்டு வந்தது தான். இது கிளைய ஒடிச்சு விட்டு நல்லாவே பிரான்ச் வந்து வளருது. நல்ல வெயில் இருக்கிற இடமா பார்த்து வைங்க. இதை பார்த்தீங்கன்னா அது சின்ன இலை, இது வந்து பெரிய இலை. உங்களுக்கே பார்த்தா தெரியும். மொத்தம் 3 வெரைட்டி இருக்கிற மாதிரி என்கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா விதை வந்து தன்னால் விழுந்து அதுவே நிறைய இடத்துல வளர்ந்துருக்கு. இல்லை நீங்கள் வந்து விதை போட்டு நாற்று வச்சு கூட இந்த மாதிரி தொட்டியில் நாட்டி அப்புறமா நட்டு வச்சுக்கலாம். இது இன்னொரு வெரைட்டி. இது இலை வந்து ரொம்ப நீளமாகவே இருக்கும். இது ரெட் ஸ்டெம் தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் 3 வெரைட்டியாக இருக்குது. கருவேப்பிலை செடி வந்து குளிர்காலத்தில் சரியாக வராது, வெயில் காலத்தில் அதுவாகவே நல்லா தழைஞ்சு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.